நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நம்மை நிறைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே தான் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆசீர்வாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆசீர்வாதத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் கடவுளைப் போல் நன்மை தீமையை அறிவீர்கள் என்று பிள்ளைகளை ஏமாற்றிய தீயவனுடைய தந்திரங்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள நாம் ஆண்டவரோடு இணைந்திருப்பது அவசியம். துதித்து பாடுவோம்.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர்.
திருப்பாடல் 32 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் நமது குற்றங்களை மன்னிக்கிறவர். இதோ அவரே நம் மீது இரக்கத்தோடு செயலாற்றுகிறவர். அவருடைய இரக்கம் நிறைந்த கரங்கள் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை புதிய ஆசீர்வாத படைப்பாக உருமாற்றுகிறது. ஆகவே பாவம் செய்தோம் என்கிற மனக்கவலையை துறந்து ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை கேட்டு நாம் புதிய பயணத்தில் பயணிப்போம்.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை. இதோ ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிகிறவராயிருக்கிறார். ஆனாலும் நாம் அவருக்கு முன்பாக ஒன்றும் ஒளித்து வைக்காத பிள்ளைகளாக திறந்த புத்தகமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற அந்த தெய்வத்திற்கு முன்பாக நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஒவ்வொரு நாளும் நம்மை ஒப்பு கொடுக்கிற போது அவர் இன்னும் அதிகம் அதிகமாய் நம்மை நேசிக்கிறார். உங்களை அன்பு செய்கிற ஆண்டவர் இவர். அவரை துதித்து பாடுவோம்.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர்.
பெருவெள்ளம் பாய்ந்து வந்தாலும் ஆண்டவரை அன்பு செய்கிற பிள்ளைகளை அது அணுகாது என்கிற வார்த்தைகளை நாம் கேட்கும் இந்த வேளையில் ஆண்டவர் அன்புக்குரிய பிள்ளைகளாக யார் இருக்க முடியும் என்றால், தங்கள் பாவங்களை அவரிடமே சொல்லி அவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி அவருடைய அன்பில் இணைந்திருக்கிற பிள்ளைகளே, ஆண்டவருடைய இரக்கத்திலே மன்னிப்பிலே நம்பிக்கை கொண்டவர்களாய் ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் இருக்கிறவராக இருக்கிறீர், என்றென்றும் எங்களை மன்னிக்கிறவராகவே மன்னிக்கிறீர்.
7 70 முறை மன்னியுங்கள் என்று சொன்ன அதே நாவினால் எங்களை மன்னித்து ஆசிர்வதிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர். இவர்கள் அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று கல்வாரி மலையில் சொன்ன உம்முடைய இரக்கம் இன்றைக்கும் நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து ஆசிர்வதிக்கிறது. ஆண்டவரே, தவறுகள் செய்யாமல் பாவங்கள் செய்யாமல் உம்மையே அன்பு செய்து உமக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாய் விளங்க எங்களுக்கு உதவி புரியும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.